வரமத்துல பெரிய விஷயம் இப்போ இங்கே உங்களை பாத்துட்டு இங்க இருந்த நான் எங்கே வந்துட்டேன் என் வாழ்க்கை பத்தி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும்

லேடீஸ் நம்ம லேடீஸ் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பாப்பாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கா சொல்லல அளவோட உண்மைத்தையும் எனக்கு எவ்வளோ கீழே எவ்வளோ பாக்குறாங்க நான் எப்படி போய் நிற்கலாம் சொல்லலாம்

இருந்தாலும் சுத்தமாய மத பத்தி தெரியாத ஆள் கூட நான் கிடையாது ஆனா நான் வேற ஒரு இதுல இருந்த சின்ன வயசும் சரியா நாலு பேர் சொல்லிட்டாங்க அழகா இருக்கீங்க நாங்க நடிக்க ஆகலமா அந்த மாதிரி எல்லாரும் விஷயங்களுக்கும் இருந்தது அத எல்லாரும் இருக்கும் நான் செஞ்சேன் தப்பு ஆனா நம்ம நம்மக்குள்ள ஒரு சித்தா இருக்கும்ல ஒரு இன்பில்ட் பித்ரா எல்லார்கிட்ட கொடுத்திருக்காங்க அந்த பித்ரா வச்சுட்டு இட் வாஸ் கண்டினியூஸ் மைண்டர் இருந்தது நான் எப்பவுமே உங்க மாதிரி எல்லாரும் அழகான முஸ்லிமா சார் என் மனசுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும் கடந்த காலத்துல இந்த மாதிரி இருக்கிறது இவங்க எல்லாரும் எப்படி பரதாவோட இருப்பாங்க நாங்க நாங்க எல்லாரும் போறது அப்படி இருக்க முடியாது நாங்க ஜீன்ஸ் மினி போட்டு ஆடுறவங்க நமக்கு எல்லாரும் கீழே பாப்பாங்க அது கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த டைம் எனக்கு கொஞ்சம் அந்த அன்போட யாராவது சொல்லிட்டு குடுத்துட்டு இருந்தா இருக்கலாம் நான் சீக்கிரமா மாறி இருப்பேன் பரவாயில்ல கதெல்லாம் இப்போ எல்லாரும் போவேன் நம்ம முஸ்லிம்ஸ் கூட வருவாங்க போட்டோ எடுப்பாங்க ஆட்டோகிராப் எடுப்பாங்க ஆனா அதிகமா அந்த படத்தோட இருக்கிறாங்க முஸ்லிம்ஸ்ல இப்போ நான் எப்படி நின்னுட்டு இருக்கேன் அந்த மாதிரி முஸ்லிம்ஸ் எனக்கு போமா பாப்பாங்க தெரியும் எந்த மதத்துல பிறந்தவங்க நீ என்ன பண்ணிட்டு எனக்கு இப்போ அதே உண்மத்துல இருந்து அல்லா சுபான் எவ்வளவு அட்ப கொடுத்துட்டு இருக்காங்க அது எனக்கு ரொம்ப இமோஷனலா இருக்கு எல்லாருக்கும் மனசோட निककमिक्का நன்றி இந்த அனுபவ கொடுக்கிறதுக்கு थैंक यू सो वेरी मच வெல்ல சுபானஹுத்தல்லா bless each and everybody of you